வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க. எனக்கு தான் நேரங்காலம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். காலையிலே நான் என்ன சொன்னேன்? சுமி வீட்டுக்கு போனாத்தான் போவேன், இல்லைன்னா கிடையாது, இங்கே தான் வருவேன். சுமி வீட்டிலேருந்து இன்னும் எனக்கு வந்து பச்சை கொடி காட்டலை, அவங்க சமாதான புறாவை பறக்க விட்டாத்தான் நான் போவேன்னு சொல்லி சொல்லிட்டேன். அப்புறம் வந்து உட்காந்துக்கிட்டு இப்படி தான் பேசுவேன், அப்புறம் சோத்துக்கு போய் அங்கே தான் வந்து சூர்யா வீட்டில் தான் போய் நக்கிட்டு கிடப்பேன். இந்த பேச்செல்லாம் பேசாதீங்க. நான் சொல்கிறது நாளைக்கு இன்றைக்கி ஆறாம் முறை சுமிக்கிட்ட பேசிக்கிட்டு சாயங்காலம் காலையில் ஃபோன் அடித்தேன். அவசரமாக வந்து நான் வீட்டில் சோறாக்கிக்கிட்டு இருக்கேன், குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கேன், என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நான் வேலையை முடிச்சுட்டு உங்கள் லைனுக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை அவாய்ட் பண்ணிட்டாங்க, மூஞ்சில் அடித்த மாதிரி. சரி எப்பப்பா பேசலாம், ஃப்ரீயாக எப்போ இருப்பேன்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணேன். ஈவினிங் செவன் ஓ கிளாக்கு மேலே பேசிக்கிறோம்னு சொல்லி சொல்லிருச்சு சுமி. அதனால் நான் லைவை முடிச்சுட்டு ஏழு மணிக்கு மேலே ஆறாம் முறை பேசிட்டு நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஏதோ நண்டோ ஐர மீனோ இல்லை வேறு ஏதோ ஆட்டுக்கால் குடல் ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போய் நாளைக்கு பார்த்துக்கிறேன். இன்றைக்கி ஒரு நாளைக்கு இன்றைக்கி ஃப்ரீயாக விடுங்க. சுமி பச்சை கொடி காட்டினது காட்டினது தான். எங்களுக்குள்ள நெருக்கம் நெருங்கிய நெருங்கி அதிகமாக நெருக்கம் வந்துருச்சு. சமாதான புறாவை நானும் பறக்க விட்டுட்டேன். அதுக்கிடையில் நீங்கள் கமெண்டில் என்ன போட்டிருக்கீங்கிறத நான் பார்க்குறேன். ஏன்னா என்னைய களி ஊற்றலைன்னா உங்களுக்கும் தூக்கம் வராது, அந்த கமெண்டை படிக்கலைன்னா எனக்கும் ஏக்கம் தீராது. என்ன தான் படித்து தொலைகிறேங்கிறத நானும் பார்க்குறேன். மாமாவுக்கு கோபம் வந்துருச்சு, மாமாவை ஆதரிக்கும் சகோதரிகள் காரி துப்பவும் அப்படின்னு ஜேம்ஸுங்கிறவன் போட்டிருக்கேன். நூற்றி பதிமூணு சகோதரிகள் காரி துப்பியிருக்காங்க. அது சகோதரிகளா இல்லை சகோதரிகள்ங்கிற பேரில் வந்து சதிகாரிகளாங்கிறது எனக்கு தெரியலை. துப்புனது துப்பிட்டீங்க. இப்போ இவங்க பூரா பேக்கடிக்காரங்க. கோவை மாவட்டம் துடியலூர். இவனுக்கு ஒரு வேலையே கிடையாது, போய் தொலை. வீடியோ பார்க்க வரல, கமெண்ட்டை மாத்திரம் பார்த்துட்டு லைக் போட வந்தேன். போட்டியா? சோறு ரெடியாக இருக்கான் வீட்டில், போய் தின்னுட்டு குண்டியை குப்புற போட்டு படுத்து தூங்கு மெண்டலு. வீடியோ பார்க்க வரலையா, கமாண்டை பார்த்து லைக் போட வந்துச்சான் எரும மாடு. மாமா சிக்கா சூர்யா சுமி மூணு பேரையும் ஜெயிலுக்குள்ளே போட சொல்லி நேற்று. அப்படியா? சித்ராவே உள்ளே கிடக்குற, அவகிட்ட போய் நீ கம்ப்ளைண்ட் பண்ணி என்ன பண்ண போகிற மெண்டல் நாயே. ம் எல்லா தமிழ்நாட்டு மக்களும் துப்பவும். இதெல்லாம் வேஸ்ட்டு. சும்மா போன கமெண்டையே போட்டு கமெண்டையே போடக்கூடாது. தினம் நான் கேட்குறேன், சும்மா தமிழ்நாட்டு மக்கள் துப்பவும், தெலுங்கு மக்கள், ஆந்திரா மக்கள், கர்நாடகா, இதில் என்ன கிடைக்க போகுது? நீ துப்பி எதுவும் நடக்க போகுதா? ஒரு நாள் துப்பிட்டு போ, தினம் துப்பி துப்பி கேவலப்படுத்தாத மெண்டல் நாயே. அண்ணே காதில் ரத்தம் வருது. இந்த கதையை கேட்டு கேட்டு நீங்கள் கிளம்பி போங்க. சுமி வெளியே போன்னு சொல்ல மாட்டாங்க. பொண்டாட்டி பொண்டாட்டி தான், வப்பாட்டி வப்பாட்டி தான். பாலா என்னது ஆரியங்குட்டி பாவம், சுமி அண்ணி பாவம் அழுகுறாங்க. இந்த பாவமெல்லாம் சும்மா விடாது. யார் அது? அல்லி என்னது ஆலினால் சேனல். ஆலினால்னாலே ஒரு பெரிய சிக்கல் தான். சரி இருக்கட்டும், ஆலினால் சேனலு உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். என் குடும்பத்தோட போகிறதுக்கு இப்போயும் நான் தயார் தான். குடும்பம் தான் என்னை இந்தாவா அந்தாவா ஏற்றுக்கிறவா வேணாமான்னு சொல்லி என்னை இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ வந்து பாவம் புண்ணியம்லாம் நான் பார்க்கல. எனக்கு யாராவது பாவம் பார்க்க சொல்லுங்கள். நான் இந்த ஜெயிலில் மாட்டிக்கிட்டு முழிக்கிற முழிப்புக்கு ஒரு விடுதலை கிடைச்ச மாதிரியாவது இருக்கும். அதை செய்யுங்க முதல்ல. ஆரியன் பாவம், சுமி பாவம். என்னைய பார்த்தா உங்களுக்கு பாவமாக தெரியலை.
இவர்கள் மீது துப்பி புனிதமான உமிழ்நீரை வீணாக்க வேண்டாம். இவர்கள் முகத்திலேயே காரி துப்பி கொள்வார்கள். இவர்கள் இவர்கள் முகத்திலேயே. அப்போ உனக்கு வாயிலிருந்து வர்ற எச்சி வந்து புனித நீரை, அப்போ அதை நீ எதுக்கு கீழே துப்புற? தினம் முழுங்கிக்க, சரியா? மண்டையும் ஆளையும் பாரு. இவர் வாயிலிருந்து புனித நீர் வருமா, அதை வந்து இவர் துப்பி வேஸ்டாக்க மாட்டாராம், அதனால முழுங்கிட்டாராம். மெண்டல். இத்துடன் விளையாட்டு செய்திகள் முடிந்தன. தினம் இதே தான் உனக்கு வேறு இது வேறு பொழப்புள்ள. புஷ்பா புருஷன், இதுவும் தினம் வந்த ஒரு கமெண்டு தான். ஐயோ ஐயோ, பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சொல்கிறீங்க, பட்டு எல்லா பணத்தையும் சுப்பு சொட்டச்சி கூத்தியாவுக்கு தான் கொடுக்குறீங்க. கவிதா, இங்கே தான் பாயிண்டை பிடிக்கிறேன் நான். இந்த மாதம் சம்பளம் வரட்டும், ஒரு பைசா காசை இவள்கிட்ட கொடுத்துட்டேன்னா என்னடா நாயேன்னு கேளுங்க. ஏன்னா இந்த மாதம்தான் நான் நான் உங்கள்கிட்ட முந்தா நாளே சொன்னேன், ஞாபகம் இருக்கா? இந்த மாதம் சம்பளம் வரணும், என்னைய பழைய பன்னீர்செல்வமாக பார்ப்பீங்க. இவள்கிட்ட கொடுத்துட்டு அஞ்சுக்கும் பத்துக்கும் சோத்துக்கும் இதுக்கும் பிச்சை எடுக்க மாட்டேன் இனிமே. அப்படி எடுத்தேன்னா என்னை செருப்பை கலட்டியே நீங்கள் அடிங்க. இந்த மாதத்துலேருந்து இவளுக்கு தேவையானது முந்தி பழைய கொடுத்தேன் பாருங்கள், திருப்பூரில் இருக்கும்போது பத்தாயிரம் பதினையாயிரம், அதிகபட்சம் போனால் இருபது ரூபா. இதுக்கு மேலே நான் கொடுக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு கார் டியூ இருக்குது, டூ வீலர் டியூ இருக்குது, ஏசிக்கு கரண்ட் பில்லு எட்டாயிரம், வாஷிங் மிஷினுக்கு டியூவு, ஃப்ரிட்ஜுக்கு டியூவு. வர வர நான்லாம் ஒரு காலத்தில் கடைங்கப்பியே வாங்காதவன். எங்கள் அப்பாவுக்கு கடை வாங்குறதுனாலே பிடிக்காது. சொந்தமாக பணத்தை கொடுத்து எதாக இருந்தாலும் முதல் போட்டு வாங்குடா, தேவையில்லாமல் இந்த இந்த டீவுக்கு வாங்கிட்டு கடைங்காரன் ஆகாத, தவணை நம்மளுக்கு ஒத்துக்கிறாதுரா, யாருக்கு அதே மாதிரி ஜாமீன் கையெழுத்து போடாதரான்னு சொல்லி என்னை வளர்த்துருக்கிறார். கவரிமான் பரம்பரையில் வந்தவன் நான். என்னை இன்னைக்கு கடன்காரன் ப பரம்பரையாக மாற்றி வச்சிருக்கா. தவணையே வாங்காதவன், தன்மானத்தோடு வாழ்ந்தவன். இன்னைக்கு பார்த்தா எதுக்கு எடுத்தாலும் தவணை. மாதம் ஆனால் போதும், ஒரு மாதம் வருமானம் வரும், ஒரு மாதம் வராது. யூடியூப்பில் நிரந்தரமாக என்றைக்குமே யாருக்குமே வந்து சோறு கிடையாது. திடீர்னு வியூஸ் போகும், திடீர்னு போகாது. ஒரு மாதம் வரும், ஒரு மாதம் வராது. சில நேரம் சூப்பர் சாட் போடுவாங்க, சில நேரம் போட மாட்டாங்க. அப்படி ஒரு சூழ்நிலையில் நம்ம தான் வந்து நாலு காசை மிச்சப்படுத்தி அதில் ஏதாவது ரொக்கத்துக்கு வாங்கினது போக மீதியை சேமித்து வச்சு வீடு கட்டணும். ஆனால் இவ அகலக்கால் வாஷிங் மிஷின் ஏழு ஏற்கனவே ஒன்று இருக்குது, திருப்பி இன்னொரு வாஷிங் மிஷின். ஃப்ரிட்ஜு நல்லா ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த ஃப்ரிட்ஜை தூக்கிட்டு இடத்த அடைக்கிற மாதிரி அத்தா தண்டி ஃப்ரிட்ஜு. அந்த வாஷிங் மிஷினாவது ஒழுங்காக இருந்துச்சு. நான் ஒன்று சொல்லவா, எப்பயுமே இந்த விலை கம்மியாக கிடைக்கிது, நாலாயிரரூவா ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கின பொருள் தான் நல்லா இருக்கும். இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாயை வாங்கி அந்த பொருளை கொடுத்து கோத்ரேஜை வாங்கி ரெண்டாயிரம் தடவை வேலை வந்துருச்சு. ஓடுது அடைக்குது, ஓடுது அடைக்குது. இவளும் ஃபில்டரை கிழிக்கிறா, அதை பண்ணுறா இதை பண்ணுறா, எப்போ பார்த்தாலும் அதை அடைச்சிக்கிட்டே கிடக்கு. ஒன்று வாங்குறதுக்கு முன்னாலே அது நாலு பேர்கிட்ட கேட்கணும். நான் சொல்கிறேன், இந்த வாஷிங் மிஷின்னாலே வேர்ல்பூல், சாம்சங், அப்புறம் இன்னும் வந்து நல்ல நல்ல கம்பெனிகள் இருக்குது. அதெல்லாம் விட்டுவிட்டு கோத்ரேஜ், அதெல்லாம் பூட்டு கம்பெனியா? பூட்டு கம்பெனி மிஷின் போட்டானா எப்படி இருக்கும்? பூட்டு மாதிரி தான் வீ மிஷினும் அடிக்கடி பூட்டிக்கிறோம். தேவையில்லாமல் அகலக்கால், தேவையில்லாமல் தவணை முறை, தேவையில்லாத பொருள், இதெல்லாம் வாங்கி இப்போ இந்த நேற்று முந்தா நாளாக போனோம், டூ வீலர் புது வண்டி எடுக்கலான்னு போகிறோம், லோன் சேங்ஷன் ஆகலை. எனக்கு ஹோல்டு, அவளுக்கு பிளாக்கு.
இது தேவையா? அதுக்கு அதுக்கு பேசாமல் அந்த காசை நிப்பாட்டிட்டு ஒரு இதை வாங்கியிருக்கலாம்ல, ஜூபிட்டர் வண்டியை. தேவையில்லாத விஷயம். இன்னும் மூணு நாலு மாதம் ஆகுமா வாங்குறதுக்கு? பொழுது அதாவது நான் சொல்கிறத கேட்குற மாதிரி இல்லை, விட்டுருங்க. இதில் நீங்கள் என்னையே தான் வந்து குத்தம் சொல்கிறீங்க, என்னமோ காசை பூரா இவ கவட்டக்குள்ளேயே நான் கொட்டுற மாதிரி. போங்கடா போங்க, உங்களையெல்லாம் என்னத்தை சொல்கிறது. பசங்க வராங்கன்னு தானே குடல் சமைச்சிருக்கா, இல்லைன்னா சமைச்சிருக்க மாட்டா. அவையெல்லாம் நல்ல ஐடியாவோட தான் புறம் இருக்கா. இவ தான் கறி மீனுக்கு ஏற்ற மாதிரி நடிக்கிறா, சுமி இல்லை. சூப்பர் அனிதா, அருமையான கமெண்டு. அதாவது பசங்க வர்றது ஆல்ரெடி இவளுக்கு காலையிலே தெரியும். சாயங்காலம் வந்து நீங்கள் காசையும் போட்டு விட்டா எவ்வளவு, ரெண்டு பேர் அங்கேருந்து வர்றதுக்கு ஆயிரம் ரூபா. என்னன்னா வழியில் பசிக்குமா, ஏதாவது வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே வாங்கடா. டிக்கெட் எவ்வளோ தெரியுமா? நூற்றி பத்து ரூபா. இவனுக்கு சின்னவனுக்கு அரை டிக்கெட்டு தான். ரெண்டு பேருக்கு சேர்த்து இரநூறுவா தான். ரெண்டு பேர்த்துக்கு சேர்த்து எண்ணூறுரூவா தேவையா? ஆக ஆயிரம் ரூபா பேடிஎம். இது போக சாயங்காலம் அவங்க இங்கே வர்றாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான். இல்லைன்னா குடலை வந்து அவள் கீழே இவ குப்பையில் அவளை விட இவ கோபக்காரி. இதே சுமி வந்து வேணான்னு சொன்ன பொருளை இவ சமைக்கவே மாட்டான். என்னடா எலி அம்மனத்தோட விளையாடுதுன்னு எனக்கு நேத்தே டவுட்டு. காரணம் குடல் வந்துருச்சு, சரி இவங்கிட்ட வேணான்னு சொல்லி கீழே தூக்கி போடுறதை விட சைஸாக பேசி வாங்கி குடல் குழம்பை வச்சிருவோம், நம்ம பிள்ளைங்க வர்றாங்க, ஆக இன்னைக்கு சாயங்காலம் குடல் குழம்பு அவங்களுக்கு வச்சு கொடுத்துருவோன்னு சொல்லி தெளிவாக, அப்படியா அவள் செய்ய மாட்டேன்ட்டாளா, சரி குடு நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடுவோம் அப்படின்ட்டு எனக்கு குடல் இருந்தால் இம்புட்டுண்டு வச்சா. அந்த ரெண்டு குடலும் சேர்த்து மூணு கிலோ குடல் இருக்கும். எனக்கு வச்சது வெறும் முந்நூறு கிராமு, கா கிலோலேருந்து ஒரு ஐம்பது கிராம் கூட. நான் எண்ணி எடை போட்டேன். மொத்தத்துக்கே எனக்கு முந்நூறு கிராம் குடல் தான். மீதி இருந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு கிலோவும் எழுநூறு கிராம் எடையும் உள்ள குடல்களை இந்த மூணு பேரும் குடலில் இறக்கியிருக்காங்க இவங்க குடலுக்குள்ளே. ஆக குடல் குழம்பு நான் ஒன்று சொல்ல வாங்க, அவங்க எல்லாருக்குமே பேர் தான் வந்து எனக்கு சமைச்சு கொடுக்குறேன், இவருக்கு நான் மருந்து மாத்திரை தர்றேன், அதெல்லாம் சும்மா நடிப்பு. என் பேரை சொல்லி பூரா இவங்க தான் திங்கிறாங்க. நேற்று நைட்டு போய் ஒன்றுமே இல்லை, இட்லி வச்சுருந்தா. அந்த இட்லிக்கு எதுக்கு தெரியுமா, இப்போ காலையில் ஒரு வீடியோ போட்டிருப்போம், அதில் அந்த இட்லியை அப்படியே இருந்துச்சு. இந்த ஒரு நிமிஷம் இருங்களேன், நானே காட்டுறேன். இதில் என்ன பொய்யக்கெல்லாம் வேலையே கிடையாது. இந்த வர்றேன், ஏன்னா நம்ப மாட்டீங்க. நேற்று நைட்டு நான் சாப்பிடவே இல்லை. இந்த பாருங்க, பொய் பேசுகிறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இங்கே பாருங்க, ஒரு நிமிஷம் இருங்களேன். இதில் நேற்று நைட்டு இந்த பார்த்தீங்களா இட்லி தெரியுதா? இதுதான் எனக்கு நேற்று நைட்டு வச்ச இட்லி. அது போக இங்கே பாருங்க, இதான் குடல் குழம்பு. இங்கே பார்த்துக்குங்க, இதில் ஒன்றுமே இல்லைங்க, வெறும் குழம்பு. இங்கே பாருங்க, இதுதான் எனக்கு குடலாம். இவ்வளவு தான் இருக்குது மிச்சம். இதில் மீதி பூரா இங்கே பாருங்க, நல்லா அரிச்சு காட்டுறேன். குடலே இல்லை பாருங்க, இவ்வளவு தாங்க குடல். இது கீழே இருக்கிற பூரா வெறும் குழம்பு. நூறு கிராம், பத்து கிராம் கூட இருக்காது, பார்த்துக்கோங்க. இந்த குடலையும் இந்த வாங்க வாங்க வாங்க, இந்த குடலையும் இந்த இட்லியவும் நான் திங்கவன். இவ்வளோத்துக்கும் நைட்டு எத்தனை மணி? பதினோரு மணி. பப்பு உள்ளவா, பப்பு இங்கே வா. ஏய் சரி, நீ வெளியே வேறு.
நேற்று நைட்டு நான் சாப்பிடக்கூட இல்லை. நான் உங்கள்கிட்ட என்ன சொல்லிட்டு போனேன் லைவ் முடிக்கும்போது? நான் லைவை முடிச்சுட்டு பதினோரு மணிக்கு மேலே சாப்பிட்டுக்கிறேங்க அப்படின்னு சொல்லி பசியோடு உட்காந்து வீடியோ போடுறேன். யாருக்காக? எனக்காகவா? எனக்கு ஒரு மயிரும் தேவையில்லை. நான் இந்த குழம்பையும் இந்த இட்லியும் வச்சதை நைட்டு சாப்பிடக்கூட இல்லை. வேணாம் பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ பட்னியாக படுத்தேன். எனக்கு இது தேவையா? ஆ? உழைக்கிறது நான், சாப்பிட்றது பூரா இவங்க. பழி ஒரு பக்கம், பாவம் ஒரு பக்கம். கேட்டால் எனக்காகத்தான் எல்லாம் செஞ்சாங்க, எனக்காகத்தான் எல்லாம் சாப்பிடுவோம், நாங்கள் நான் சாப்பிடாம இருக்கோம். இட்லியை வச்சுட்டு வெறும் குழம்பு வச்சுருக்காங்க. ரெண்டு குடலுங்க. என் தலை மேலே சத்தியமாக கடவுள் மேலே ஆணையா, நேற்று வாங்கிட்டு வந்த குடல் ரெண்டு. மிச்சத்தை பார்த்தீங்களா எம்புட்டு இருக்குன்னு? ஐம்பது கிராம் கூட எனக்கு மிச்சம் வைக்கல. பூரா வலிச்சு அப்படியே வாரி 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 தின்ட்டாங்க. சரி பிள்ளைய திங்கட்டும், இவளுக்கு என்ன? இவன் எனக்கு கொஞ்சம் எடுத்து வைக்கலாம்ல, ஒரு மயிறு வைக்கல. பார்த்துக்கங்க என் நிலைமைய. நீங்கள் சொல்கிறது கரெக்டு தாங்க. இவங்க பசங்க வர்றாங்கன்னு தான் குடலில் சமைச்சிருக்கா, இல்லைன்னா சமைச்சு கொடுத்துருக்கவே மாட்டா. தூக்கி குப்பையில் போட்டிருப்பா. தூக்கி அவளை விட அவளாவது பத்தடி தூரத்தில் தூக்கி போடுவா. இவ துட்டு எரிஞ்சான்னு வைங்க, எண்பது அடி தூரத்தில் போய் விழுகும். அந்த மாதிரி அனிதா சொல்கிறது கரெக்டு தான். ம் இருங்க வர்றேன். நீங்கள் சொல்கிற மாதிரி அவள் கட்டுப்பாட்டுக்குள்ளே நீங்கள் இல்லை. நீங்கள் நினச்சா அவளை விட்டு போக முடியும். ஆனால் நீங்கள் தான் அதை நினைக்க மாட்டேங்கிறீங்க. ஏன்னா உங்கள் குடும்பத்தை உங்களுக்கு பிடிக்காது. சூர்யாவும் வேணும், உங்கள் குடும்பமும் வேணும்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. யாராவது ஒருத்தர் கூட வாழுங்க. உங்கள் சுயநலத்துக்காக வேண்டி ரெண்டு பொம்பளைய வாழ்க்கையை அழிக்காதீங்க. எங்களுக்கு சூர்யாவை ஒரு பாயிண்ட் கூட பிடிக்காது. எதனாலனா அவள் ஒரு பொம்பளையாக நடந்துக்கிறதே இல்லை. அகம்பாவமும் ஆணவமும் திமிரும் தான் அவகிட்ட இருக்குது. அதனால் எந்த பொம்பளையும் நாங்கள் இந்த பொம்பளையை ஏற்றுக்கிற மாட்டோம். நீங்களாக தான் அவ கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் நினச்சா உங்கள் குடும்பத்தோட போய் சேர முடியும். உங்களால் முடிந்தால் அதை செய்து பாருங்கள். சூப்பர்மா. யார் மனசாட்சி சூப்பர்டா மாப்பிள்ள, அருமைடா. உண்மையிலே சொல்கிறேன், இவ நான் நினச்சேன்னா என் குடும்பத்தோடு போய் வாழ்கிறதுக்கு ஒரு செகண்டு கூட ஆகாது. உதறி தள்ளிட்டு என்னால் போக முடியும். இவளை மாதிரி ஒரு அடங்க அடங்காதவ, அகம்பாவம் பிடிச்சவ. நல்லா போட்டிருந்தீங்களே, ஒரு நிமிஷம் இருங்க. அழகான கமெண்டாக இருந்துச்சு. ஆ, அகம்பாவமும் ஆணவமும் திமிரும் தான் அவகிட்ட இருக்குது. உண்மையிலே சொல்கிறேன், அகம்பாவம் ஆணவம் திமிரோட மொத்த உருவமே இவ தான். இவ கூட வாழ்கிறதுக்கு மருந்தை குடிச்சு செத்துடலாம் என்னைய கேட்டால். நல்ல கமெண்ட்டுங்க. இந்த அதை ஒருத்தவங்க வந்து இது வேறு போட்டிருக்காங்க, ஜான்சி கெப்சி. கரெக்டாக சொன்னீங்க பிரதர். ஆ கரெக்டாக தான் உண்மை. நீங்கள் எங்கே போய் வா வாழ்ந்துருவீங்கங்கிற, நீ சுமி எங்கே போய் வாழ்ந்துருவாங்கிற பொறாமை இந்த நாடகம். அப்போத்தான் சுமி நம்புவா. உடம்புல நீர் வற்றிய பிறகு போவ, அப்போ பாரு உன்னை யாருமே பார்க்க போகிறதில்ல. உடம்புல நீர் வற்றாது, உடம்புல ரத்தம். அந்த இது உங்களுக்கு தெரியாதா? உடம்புல ரத்தம் சுண்டுனதுக்கப்புறம் தான் என் பொண்டாட்டி சுமியாவும் எனக்கு வரும். கண்டிப்பாக சொல்கிறேன்.
ம் அது எப்பட்றா பணத்தை முழுக்க கூத்தியாளுக்கு கொடுத்து விட்டு உடனே பொண்டாட்டி பாசம் உனக்கெல்லாம் வருது, வெக்கமா இல்லையா? பணத்தை பூரா கூத்தியா கிட்ட கொடுத்துட்டு பொண்டாட்டி பாசமா? பணமே என்ன வரலை, பணம் என்ன தேதி வரல, மெசேஜ் வந்திருக்கு. ஒர்க்கிங் டேஸ் ஃபைவ் டேஸ் ஆகும். இன்றைக்கி என்ன கிழமை? சனி, நாளைக்கு ஞாயிறு, திங்கக்கிழமை தான் பணம் ஏறும். அதுக்குள்ளே பணத்தை கொடுத்துட்டு நான் நாடகம் போடுறேனே? போடா மெண்டலு, முகரையா பாரு. ஆ டோமரங்கள் நடிக்காதீங்க. ஆரியன் சார்பாக நானும் துப்பிட்டேன். என் பேரனை கூட விட்டு வைக்கலையா? அவனும் துப்பணுமா? நல்லா வருவீங்க. உலக புரோக்கர்கள் சார்பாக துப்பி விட்டேன். நல்லா துப்பு. ம் சிங்கப்பூர் இஎம்ஐ காசு புஷ்பா புருஷன் கோடு வேடு. யார்ரா அவன்? டே பிரின்ஸுக்குங்க, பிரின்ஸு டானு. நல்ல வேளை தப்புச்ச, இல்லைன்னா சாயங்காலம் அவனை வந்து கிளி கிளின்னு கிழிச்சிருப்பேன். சுமிக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க பார்ப்போம். சொன்னதை செய்வீர்களா? கண்டிப்பாக செய்வேன். சுமி தான் இப்போ எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும். நான் வந்து வாய்ப்பு கேட்குற இடத்துல இருக்கேன், அவங்க வாய்ப்பு கொடுக்குற இடத்துல இருக்காங்க. உண்மை அதுதான். நானும் இருந்தா நம்ம பொண்டாட்டி தானே, எங்கே போயிடுவா, நம்ம குடும்பத்தோட எப்போ வேணாலும் சேர்ந்துக்கிறலாம்னு சொல்லி ரொம்ப கேப் விட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அது பார்த்தா எங்கேயோ நிற்கிது, நான் எங்கேயோ இருக்கேன். எனக்கும் சுமிக்கும் ஏகப்பட்ட பிரிவாகி போச்சு. நானாக போய் நெருங்கணும்னா கூட என் பொண்டாட்டி கூட வாழ்கிற இதை வந்து நான் கேட்டு வாங்க வேண்டியதாக, கெஞ்சி வாங்க வேண்டியதாக இருக்குது. இதுதான் இன்றைக்கி நிலைமை, என் நிலைமை. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, பார்த்துக்கிறேன். நான் நேற்றே காரி துப்பிட்டேன். அப்புறம் இதுக்கு இன்றைக்கி வந்து அதை கமாண்டா போட்டிருக்கா? ஏன்டா வெண்ண முகரையப்பார், நேற்றே துப்பிட்டானா எருவு மாட்டு பயலே. ம் சிக்காபாய், சுமியும் நீங்களும் சேர்ந்தால் மக்கள் உங்களை ஏற்றுக்குவாங்க. ஆனால் அதுக்கு மேலே சூர்யா எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. நீங்கள் காதலிக்கிறேன் காதலிங்கிற பேரில் ரெண்டு பேரையும் எப்போ ஒன்று சேருவாங்கன்னு தெரியாது. வீடுனா பல பிரச்சனை இருக்கும், பொண்டாட்டி கவனிக்க மாட்டா, திட்டுவா. ஆனால் வீடு சுத்தம் இல்லாமல் இருக்கும், பல பிரச்சனைகள் வீட்டில் இருந்தால் இருக்கும். ஆனால் நீங்கள் அதையெல்லாம் பொறுத்து போய் வாழ்கிற மாதிரி இருந்தால் போங்க. இல்லைன்னா பொண்டாட்டி சுத்தமாக இல்லை, என்னை பார்த்துக்க மாட்டேங்கிறா, கவனிக்க மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு மறுபடியும் சூர்யா கிட்ட போனால் இது மாதிரி ஒரு மானங்கட்ட வாழ்க்கை இல்லை. அதனால தான் உங்களை நாங்கள் நம்ப மாட்டோம். கரெக்டாக போட்டிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாரு, மனசாட்சி தான் இதே கமெண்ட்டையும் போட்டிருக்கேன். பொண்டாட்டி வந்து வீடை வந்து ஒரு குடும்பத்தில் உள்ள வீடுனா சுத்தமாகவும் இருக்கும், சுத்தம் இல்லாமையும் இருக்கும். குடும்பத்தில் நாலு பிள்ளைகளுக்கு சமைச்சு போடுற வீடுனா அப்படி இப்படி தான் இருக்கும். அனுசரித்து போய் அந்த வீட்டில் இருக்கிறதா இருந்தால் போங்க, இல்லைன்னா போகாதீங்க. குடும்பம்னா அப்படித்தான், பொண்டாட்டின்னா அப்படித்தான். இவளுக்கு வேறு வேலை கிடையாது. இவன் என்ன பண்ணுறா, நீட்டாக வீடை வச்சுக்கிட்டு சொகுசாக படுக்க, எந்திரிக்க, குடிக்க, தூங்க, இப்படித்தான் இவ வாழ்க்கை. வேலைக்கு கூட கட்டின பொண்டாட்டியாக இருந்தால் என்ன செய்வா? ஆஹா, வேலைக்கு ஒரு ஆள் போட்டா அந்த காசு நம்ம புருஷனுக்கு தானே நட்டம். இப்போ ஈசுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா சம்பளம்னு வச்சுக்கிருவோமே, அந்த பத்தாயிரம் ரூபா இருந்தால் பத்து மாதத்துல ஒரு லட்சம், ஒரு ஒரு பவுன் நகையை வாங்கலாம் அப்படின்னு நினச்சி புருஷனுக்கு காசை மிச்சப்படுத்தி கொடுக்கலாம்னு நினைக்கிறவ தான் சுமி. அவ தான் பொண்டாட்டி. மற்ற குடும்ப பெண்களும் அப்படி தான் நினைப்பாங்க. அதுக்காக தான் இன்னொரு விஷயம், ஒரு ஆச்சரியப்படத்தக்க ஒரு விஷயத்த சொல்கிறேன். எனக்கு வந்து இது நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியே ஆகணும். மெர்சிமாக்காக மெர்சிமா விஷயத்தை தான் நான் இப்போ உங்கள்கிட்ட பேச போகிறேன். மெர்சிமா பல கோடிகளுக்கு அதிபதி, லட்சாதிபதியை தாண்டி கோடீஸ்வரி. அவங்க வீட்டுக்குள்ளேயே லிஃப்ட்டு வச்சு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு மாடிக்கு போகிறதுக்கு கூட லிஃப்ட்டு, பல இடங்கள் அப்பார்ட்மெண்ட், பல வீடுகள், பல கோடி சொத்து, டிவி சீரியல் அவங்களே சொந்தமாக எடுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரி என் தங்கச்சி. அந்த பிள்ளைய வீட்டுக்கு வேலைக்கு ஆள் போடாமல் தன் கையால் தான் பிள்ளைகளுக்கு சமைச்சு பாத்திரம் கழுவுறதுலேருந்து சமைக்கிறதுலேருந்து எல்லா வேலையுமே அவங்க தான் பார்க்குறாங்களாம். என்கிட்ட சொன்னப்போ என்னால் நம்ப முடியலை. என்னம்மா சொல்கிற, நீ சமைக்கிறியா? என்ன ஆச்சரியமாக இருக்கு. ஏன் உனக்கு நீ ப பணிவிட இருந்தால் சொடக்கு போட்டு இங்கே வாங்க, அதை வாங்கிட்டு வாங்க, இதை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ஒரு நாளைக்கு மூணு வேளை இல்லை அஞ்சு வேளை கூட ஹோட்டலில் ஆர்டர் போட்டு சாப்பிடலாம். சமையல் பணிப்பெண்களை வச்சுக்கிறலாம், சமையல்காரவங்களை விதவிதமாக வச்சு செப்பு வச்சு நீங்கள் சமைச்சு சாப்பிட்லாம். ஏம்மா அப்படி சொல்கிற அப்படிங்கிறேன். அண்ணே அப்படி இல்லைண்ணே, என் கையால் என் பிள்ளைகளுக்கு, என் மகளுக்கும் மகனுக்கும் என் வீட்டுக்காரருக்கும் நான் சமைச்சு கொடுத்தாதானே அது ஒரு சந்தோஷம் அப்படின்னு சொல்கிற என் தங்கச்சி எங்கே சாதாரண ஒரு சில்லற இடத்துல இருக்கிற செலிபிரிட்டின்னு சொல்லி உன்னை நாங்கள் தான் தூக்கி வச்சு கொண்டாடணும். நான் வேறு யாரும் இல்லை. உன்னை சொல்கிறேன் பூரா எப்படி சொல்கிறேன், உன் பேர் என்னங்கிறது தெரியும். ஆனால் நீ உடம்பு குனிஞ்சு வளைஞ்சு நிமித்த முடியாமல் வேலைக்கு ஆள் போட்டு ஈசுக்கு சம்பளம் கொடுத்து சமைக்க பாத்திரம் கழுவுறதுக்கு எல்லாத்துக்கும் உனக்கு ஒரு ஆள். அதனால் நான் என்ன சொல்கிறேன், இந்த பகுமான வாழ்க்கை என் பொண்டாட்டி வாழ மாட்டான். என் பொண்டாட்டி வெளி ஒற்றை அடிக்கிறதுனால அவளாக சொந்த முயற்சியில், ஏன் ஒரு ஒற்றை கம்பு வாங்கி அடிக்கிறது கூட காசு இல்லாமையா இருக்காங்க? இல்லை, இருக்கிற பழைய விளக்கமாரில் ஒரு கம்பை கட்டி அதில் வந்து சணலை போட்டு முடிச்சு போட்டு இறுக்கி கட்டி அப்படி தான் அடிச்சிருக்கோம் நான் நினைக்கிறேன். எனக்கு தெரியும், என் மைண்டு தட்டு புரியுது. அப்படி தான் அடிச்சிருப்பாங்க. அவங்க தான் உண்மையான சேமிக்கிறவங்க, குடும்பத்தில் உள்ளவங்க. உன்னைய மாதிரி வந்து எல்லாத்துக்கும் ஆளை போட்டுக்கிட்டு எல்லாத்துக்கும் ஏசி எட்டாயிரம் ரூபாய்க்கு ஏசி. என் வீட்லலாம் நான் பெருமைக்கு சொல்லலாங்க, கொஞ்ச நேரம் ஏசி போடும் சுமி, டக்குன்னு ஆஃப் பண்ணிடும். ஏப்பா ஆஃப் பண்ண வேர்க்குது பண்ண அப்படின்னு சொன்னோம்னா, ஐயோ இந்த காற்று வர்ற காற்றுல போதுங்க, ஃபேனை போடுங்கங்க, எங்களுக்கெல்லாம் குளிருது அப்படிங்க. ஆனால் அதுக்கும் வேர்க்கும், ஆனால் வெளியே காட்டாமல் குளிருதுங்க குளிருதுங்க வேணாங்க அப்படின்னு சொல்லி கரண்ட் பில்லை மிச்சம் பண்ணி என் குடும்பத்தில் இருந்த வரைக்கும் சத்தியமாக சொல்கிறேன், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே இது வரைக்கும் நாங்கள் கரண்ட் பில்லு கட்டினதே கிடையாது. அதிகபட்சம் போனால் முந்நூறு ஐநூறு. ஏதாவது ஒரு மாதம் வெக்க வெயில் ரொம்ப அதிகமாக இருந்தால் அன்றைக்கி பகலில் ஏசி போடுவோம்ல, அன்னைக்கு தான் ரெண்டாயிரம் ரூபா வரும். இவளை மாதிரி நான் கரண்ட் பில்லு எட்டாயிரம் ரூபா கட்டி நான் பார்த்ததே கிடையாதுங்க. என் சரித்திரத்தில் நான் எட்டு கரண்ட்டுக்காக எட்டாயிரம் ரூபா கொடுத்ததே கிடையாது. ஆக இவ எங்க, என் பொண்டாட்டி எங்க சிக்கனத்தில். நான் என்ன சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம், போதும். இன்றைக்கி வந்து கமெண்ட் இன்னும் கமெண்டை படிக்க விருப்பம்தான், ஆனால் கமெண்ட் விரும்புகிற மாதிரி இல்லை. பூரா கழுவி கழுவி காரி காரி துப்பியிருக்காங்க. ஏதோ சொல்ல வந்த விஷயத்த சொல்லிட்டேன், ஏதோ என் ஆதங்கத்தை உங்கள்கிட்ட கொட்டி தீர்த்துட்டேன். எப்படியும் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை சுமி வீட்டில் தான் இருப்பேன். சண்டே ஹாப்பி சண்டேயாக இருக்கணும், என் மண்டை உடையக்கூடாது, அவ்வளோதான். நன்றி, வணக்கம். சாயங்காலம் ஆறு மணியில் சந்திப்போமா? Take care, bye.